Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். உலகத்திலேயே மனிதர்கள் கண்டுபிடித்ததுலேயே ரொம்ப முக்கியமான ரொம்ப சிறப்பான ஒரு கண்டுபிடிப்பு என்னன்னு கேட்டால் நெருப்பை உண்டாக்குறது தான். அப்படி நெருப்பை உண்டாக்கக்கூடிய விஷயத்தை கண்டுபிடிக்காமல் இருந்திருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு நம்மளுடைய வளர்ச்சி இருந்திருக்குமான்றது டவுட். என்னப்பா நெருப்புக்கும் வளர்ச்சிக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் சம்மந்தம் இருக்குது. ஏன்னா முன்னாடி மனிதர்கள் சாப்பிட்டதெல்லாம் வேட்டையாடி சாப்பிட்டாங்க. அப்போது குக் பண்ணுறதுக்கு ஃபயர் இல்லாதனால அப்படியே எடுத்து சாப்பிட்ற மாதிரி ரா மீட்ஸ் நிறைய சாப்பிட்டாங்க, மாமிசங்கள் நிறைய சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. அதனால் நிறைய உயிரிழப்புகள் அதிகமாகிட்டே இருந்துச்சு. என்னதான் சாப்பிட்டதெல்லாம் ஜீரணமாயிடும் அப்படின்னு சொன்னாலும் ஒரு சில உணவுகள் எல்லாத்துலேயும் அங்கே இருக்கக்கூடிய ஃபங்கஸ், நிறைய நிறைய பாக்டீரியாஸ், வைரஸ், இதனால நிறைய அழிவுகளை சந்திச்சுட்டே இருந்தோம். ஆனால் அதுக்கப்புறமா பிரெயினுடைய வளர்ச்சின்றது பெருசாக இல்லாமே இருந்துச்சு. ஆனால் ஒன்ஸ் ஃபயர் என்ன தான் வந்து லைட்டுக்காக இன்வென்ட் பண்ணாங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அந்த லைட்டின் மூலிமா வரக்கூடிய ஹீட் அது ஈஸியாக இந்த மாமிசங்களை குக் பண்ணும் அப்படின்றத கண்டுபிடிச்சி எப்போ குக் பண்ணி சாப்பிட ஆரம்பித்தாங்களோ அதுக்கப்புறமா பிரெயின் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்மார்ட்டராக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை குரங்குலேருந்து தான் மனிதர்கள் வந்தாங்க அப்படின்னு சொன்னாலும் குரங்கெல்லாம் எதுவும் பெருசாக வேக வச்சு சாப்பிட்றது இல்லையே. ஆனால் மனிதர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு அறிவு வளர்ச்சி வந்ததுனால நம்மளுடைய பரிணாம வளர்ச்சியும் ரொம்ப அதிகமாயிருச்சு. அண்ட் இப்போ நம்மளுடைய பிரெயின் ரொம்ப ஸ்மார்ட்டராக இருக்குன்னா அதுக்கு காரணமே நம்ம வேக வச்சு சாப்பிட ஆரம்பிச்சதுலேருந்து தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டடி சொல்லுது. ஒரு நாளைக்கு சராசரியான மனிதனா நம்ம மூணு லிட்டர் தண்ணி எப்படியாவது குடிச்சிடறோம்னு வச்சுக்கோங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ சாம்பாரோ ரசமாவோ எப்படியோ மூணு லிட்டர் தண்ணி உள்ளே இறங்கிடுது. ஆனால் அதுவே ஆக்சிஜனை கம்பேர் பண்ணும்போது முந்நூற்றம்பது லிட்டர் ஆஃப் ஆக்சிஜன் தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இப்படி நமக்கு ஒருவேளை ஆக்சிஜன் வேணும்னு வச்சுக்கோங்க, ஒரு நாள் நம்ம சுவாசிக்கிறதுக்கே மூணு மரங்கள் தேவைப்படுது. அப்போது வாழ்நாளில் நம்ம சுவாசிக்கிறதுக்கு எத்தனை மரங்கள் தேவைப்படும்? ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மரங்களை அழிச்சுக்கிட்டே இருக்கோம் நம்மளுடைய வளத்துக்காக. ஆனால் நிஜமாவே நம்ம அழிச்சுக்கிட்டு இருக்கிறது மரங்களை கிடையாது, நமக்கு கொடுக்கப்பட்ட வரங்களை. கல்யாணம் ஆன உடனே நிறைய ஆண்கள் வெயிட் போட்டுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி வெயிட் அதிகமாயிரும். ஆனால் குறிப்பாக ஆண்களுக்கு வெயிட் அதிகமாகிறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு கேட்டால் அவங்களுடைய பாடியில் டெஸ்டோஸ்டோரான் லெவல் கம்மியாக ஆரம்பிச்சிடும். இதுதான் நம்மளுடைய பாடியை ஃபிட்டாக மெயின்டைன் பண்ண வைக்கிறது. அதனால தான் எல்லாரும் ஜிம்முக்கு போக சொல்லுவாங்க. ஆல்மோஸ்ட் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் இருந்தால் மட்டுமே தான் டெஸ்டோஸ்டோரான் லெவலை நம்மளால் பேலன்சிங்காக வச்சுக்க முடியும். இது மட்டும் கிடையாது, கார்டிசால் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கார்டிசால் நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் ஹார்மோன். இந்த ஸ்ட்ரெஸ் அதிகமாக அதிகமாக இந்த கார்டிசால் பாடியில் அதிகமாகிட்டே இருக்கும். இந்த கார்டிசால் ஹார்மோனால் மட்டுமே தான் நமக்கு தொப்பை போடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வயிற்று பகுதிகளில் அங்கே வெயிட் அதிகமாக கெயின் ஆகிறதுக்கான காரணம் இந்த கார்டிசால் ஹார்மோன் தான். ஸோ இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சோம்னா நம்ம ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கக்கூடாது. ஒன்ஸ் ஸ்ட்ரெஸ் ஆனதுக்கு அப்புறமா தான் நம்மளுடைய பாடியில் இப்படிப்பட்ட மாதிரியான மாற்றங்கள்லாம் வருது. நம்ம சுவாசிக்கக்கூடிய ஆக்சிஜன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. பெருவில் இருக்கக்கூடிய லாரின் கொனடா அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள் சுவாசிக்கக்கூடியது நம்ம சுவாசிக்கிறது வந்து ஐம்பது சதவீதம் மட்டும்தான் சொல்கிறாங்க.
ஆக்சிஜன் தட்டுப்பாடு அங்கே அதிகமாக இருக்காம். அதனால நார்மலாக டூரிஸ்ட் யாராவது அங்கே போனாலும் அவங்களால ஆக்சிஜன் மாஸ்க் இல்லாமல் இருக்கிறதே ரொம்ப கஷ்டம். ஏன்னா யூஸ்வலாக இப்போ நம்ம ப்ரீத்திங் பேட்டர்ன் ஒன்று பழகிருக்கோம் இல்லையா, இதுக்கு இந்த அளவு ஆக்சிஜன் இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய லங்ஸ் அதை எடுத்துக்கும். அதை விட கம்மியாக இருந்துச்சுன்னா நம்மளால் ப்ரீத் பண்ண முடியாது, சஃபகேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஆனால் பெருவில் இருக்கக்கூடிய லாரின் கொனடா அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள், குழந்தைகள் எல்லாருக்குமே அப்படியே சின்ன வயசுலேருந்தே அவங்களுடைய லங்ஸ் ஸ்ட்ராங் ஆகிறது, ஸ்ட்ரென்தன் ஆகிறத பார்த்துருக்காங்க. கூடவே அவங்களுடைய ஆர்பிசி எல்லாம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப அதிகமாகுது அப்படின்றதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. யாராவது அதர் கண்ட்ரிலேருந்து போனால் மட்டுமே தான் அவங்களுக்கு சஃபகேட் ஆகுமே தவிர்த்து அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு அது ஒரு பிரச்சனையாகவே தெரியல. ஜிம்பாப்வேல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே அவங்களுடைய பேப்பர் யூசேஜ் எல்லாத்துக்குமே அந்த நாட்டுடைய காசு பணத்தை தான் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவன் தோ Toilet Paper-ஐ விட ரொம்ப ரொம்ப சீப்பாக கிடைக்கக்கூடியது அப்படின்னா அது அவங்க யூஸ் பண்ணக்கூடிய அந்த நோட்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஊரில் கரன்சியெல்லாம் எந்த அளவுக்கு வேல்யூவாக பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் ஜிம்பாப்வேல அப்படி யாருமே அவங்களுடைய காசை பெரிய வேல்யூவாக பார்க்கறது இல்லை. அங்கே காசு தான் இருக்கிறதுலையே சீப்பு. இன்னும் சொல்லணும்னா நம்ம ஏதாவது ஒரு பொருளை வாங்குறோம்னு வச்சுக்கோங்க, அந்த பொருளால் நம்மளால் ஏதாவது ஒரு ஈஸியாக எழுத முடியும். இப்போ ஒரு நோட் புக் வாங்குறோம் அப்படின்னா அந்த நோட் புக்கு நம்ம எந்த அளவுக்கு பணத்தை பே பண்ணுறோமோ அதுக்கு பதிலாக நம்ம அந்த பணத்தை பே பண்ணுற நோட்லேயே எழுதிட்டு போயிடலாமேன்ற லெவலுக்கு இப்போ அந்த ஜிம்பாப்வே கண்ட்ரி இருக்குது. இதுக்கு காரணம் என்னென்னா டூ தௌசண்ட் எயிட்டில் அந்த கவர்மெண்ட் பண்ண ஒரு பெரிய மிஸ்டேக் தான். ஓவர் ப்ரொடக்ஷனாக அவங்களுடைய பணத்தை ரெடி பண்ணும் அப்படின்றதுக்காகவே அவங்களுடைய காசை ஓவர் ப்ரொடக்ஷன் பண்ணிட்டாங்க. இதனால் ஜிம்பாப்வேல இருக்கக்கூடிய மக்களுக்கு அவங்களுடைய பணம் ஒரு பெரிய விஷயமாவே தெரியல. ரொம்ப ரொம்ப அதிகமாக செலவு பண்ணலாம், இருந்தாலும் அதோடைய ப்ராடக்ட் குவாலிட்டி அண்ட் ப்ராடக்டோடைய ரேட்லாம் ரொம்ப அதிகமாக இருந்தாலும் இருக்கிறதுலே அங்கே சீப்புன்னு பார்த்தா அந்த நாட்டில் செலவு பண்ணக்கூடிய காசு தான். உலகத்துலேயே ரொம்ப ஹாட்டஸ்டான பிளேஸாக எதுப்பா ரெக்கார்டாக இருக்கும் அப்படின்னு கேட்டால் நிறைய பேர் யோசிப்பீங்க, நமக்கு என்ன சஹாரா டெசர்ட்டாக இருக்கும், இல்லைன்னா ஆஃப்ரிக்காவாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டெத் வேலி அப்படின்ற இடத்துல தான் இது வரைக்கும் ஹாட்டஸ்ட் டெம்பரேச்சர் ரெக்கார்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. One thirty eight degree Fahrenheit வரைக்கும் அங்கே டெம்பரேச்சர் ரெக்கார்ட் ஆயிருக்கான். இன்றைக்கி நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.